மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிற வேலூர் வாசகர் வட்டத்தினுடைய இணை செயலாளராக இருக்கின்ற பன்முகம் கொண்ட கவிஞர், கலைஞர், ஓவியர் இப்போது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பற்றிய ஒரு கவிதையை வாசிக்கிறார்.
முதலாவதாக அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை, பித்தன் என்கின்ற கவிதை தொகுப்பிலிருந்து தீக்குச்சி என்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதையை வாசித்துவிட்டு நம்ம ஏபிஜே அப்துல் கலாமை பற்றி ஒரு உரையை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். தீக்குச்சி. தீக்குச்சி விளக்கை ஏற்றியது. தீக்குச்சி விளக்கை ஏற்றியது. எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். பித்தன் கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். ஏற்றப்பட்டதை விட ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா என்றான். ஏற்றப்பட்டதை விட ஏற்றிவிட்டது உயர்ந்ததல்லவா என்றான். அவன் மேலும் சொன்னான், தீக்குச்சிதான் பிரசவிக்கிறது, தீக்குச்சிதான் பிரசவிக்கிறது, விளக்கோ வெறும் தொட்டில். தீக்குச்சிதான் எழுதுகிறது, தீக்குச்சிதான் எழுதுகிறது, விளக்கோ வெறும் காகிதம், விளக்கோ வெறும் காகிதம். தீக்குச்சி பிச்சை போடுகிறது, விளக்கோ வெறும் பிச்சை பாத்திரம், விளக்கோ வெறும் பிச்சை பாத்திரம். தீக்குச்சி ஒரே வார்த்தையில் பேசிவிடுகிறது, தீக்குச்சி ஒரே வார்த்தையில் பேசிவிடுகிறது, விளக்கோ வளவளக்கிறது. தீக்குச்சி ஒளிக்காக தன்னையே தியாகம் செய்கிறது, தீக்குச்சி ஒளிக்காக தன்னையே தியாகம் செய்கிறது, விளக்கோ ஒளியினால் பிழைக்கிறது. நீங்கள் உங்கள் தீக்குச்சிகளை கொண்டாடுவதில்லை, விளக்குகளையே கொண்டாடுகிறீர்கள். அதனால்தான் உங்கள் திருவிழாக்கள் இருட்டாகவே இருக்கின்றன. நீங்களும் தீக்குச்சியாக இருக்க விரும்புவதில்லை, விளக்காக இருக்கவே விரும்புகிறீர்கள். அதனால்தான் சூரிய வேளையில் நீங்கள் அணைக்கப்பட்டு விடுகிறீர்கள். இதோ இந்த குச்சியிலிருந்து புறப்படும் அமர ஒளியை உங்களால் காண முடிந்திருந்தால் உங்கள் ஆடம்பர விளக்குகளில் பிரகாசத்தில் உங்கள் கண்கள் குருடாயிருந்திருக்காது. அபுல் அப்துல் ரகுமான். தீக்குச்சிக்கு என் வந்தனம். இங்கு தீக்குச்சியாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு என்னுடைய வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்னி சிறகுகளின் கதாநாயகன், அக்னி சிறகுகளின் கதாநாயகன், அறிவியல் துறையில் சாதனையாளன், இந்தியாவின் ஏவுகணை நாயகன், கடைபிடித்த கொள்கையால் காந்தியவாதி, கடைபிடித்த கொள்கையால் காந்தியவாதி, கருத்துக்களால் கவிபாடும் கவிஞன், கனவு காண்பதில் முதல்வன், கனவு காண்பதில் முதல்வன், சுறுசுறுப்பாய் உழைத்த உழைப்பாளி, சுறுசுறுப்பாய் உழைத்த உழைப்பாளி, தலை சிறந்த அறிவியல் விஞ்ஞானி, தலை சிறந்த அறிவியல் விஞ்ஞானி, தன்னடக்கம் கொண்ட பண்பாளன், தன்னடக்கம் கொண்ட பண்பாளன், நகைச்சுவை உணர்வில் நற்கலைஞன், நன்றி மறவாத குணாளன், நன்றி மறவாத குணாளன், நாட்டிற்கு உழைத்த தேசபக்தன், நுண்ணிய கருத்தியல் படைப்பாளி, மக்களின் குடியரசுத் தலைவன், மாணவர்கள் மத்தியில் புரட்சியாளன், மாணவர்கள் மத்தியில் புரட்சியாளன், வாழ்க்கையில் சிறந்த வழிகாட்டி, வாழ்ந்த வாழ்க்கையில் ஒளிச்சுடர் என எளிமை, நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் நாட்டின் வளர்ச்சிக்காக தன்னையே இந்த தியாகத்தால் தீக்குச்சியாக திகழும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை என்றென்றும் நினைவில் வைத்து போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து உங்களுடைய பள்ளிக்கு இன்றைக்கு அப்துல் கலாமினுடைய ஆசை என்னென்னா, புக்கு படிக்கணும், புஸ்தகம் படிக்கணும். அவருக்கு ஒரே சொத்து தான். அந்த ராஷ்டிரபதி பவனில் முன்னே போகிறதுக்கு முன்னே அவர் வாத்தியார். ராஷ்டிரபதி பவன்லேருந்து ஜனாதிபதி பதவியிலேருந்து ரா வந்தார் வெளியில், பதவி காலம் முடிஞ்சு. அதுக்கு பிறகு செஞ்சது அவர் வாத்தியார் வேலை தான். அவருக்கு பிடிச்சதே மாணவர்கள் தான், தேசம், மாணவர்கள், அதுதான் குடும்பம், வாழ்க்கை, அவருக்கு எல்லாமே. ஏன்னா அவர் கடைசி வரையும் கல்யாணம் பண்ணிக்கல, பிரம்மச்சாரியாக வாழ்ந்த ஒரு ஜனாதிபதி. அவர் என்ன சொன்னார்னா, உள்ளே போகும்போது ஒரு பாக்ஸ் நிறைய புக்ஸ் எடுத்து போனார், ஒரு அஞ்சு சட்டை எடுத்துன்னு போனார், ஒரு பழைய வீணை எடுத்துன்னு போனார். ரிட்டையர் ஆகி வெளியில் வராரு, அதே புக்ஸு, அதே வீணை, அதே அஞ்சு பேண்ட்டு ஷர்ட்டு. யாராவது உலகத்தில் இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்திருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. டாக்டர் அப்துல் கலாமை தவிர ஒரு தலைவன் இவ்வளவு எளிமையாக வாழ்ந்திருக்க முடியாது. அதனால் அவருக்கு ரொம்ப பிடிச்சது புத்தகங்கள். அந்த புத்தகங்களை இப்போ உங்கள் பள்ளிக்கு வேலூர் வாசகர் வட்டத்தினுடைய இணை செயல துணைத் தலைவர் மற்றும் மிகச்சிறந்த ரொட்டேரியன், மாணவர்களுக்கு நிறைய செய்கின்ற ஒரு உயர்ந்த லட்சியம் கொண்ட கவிஞர் ஜோசப் அன்னையா அவர்கள் உங்கள் தலைமை ஆசிரியரிடத்திலே இந்த புத்தகங்களை உங்கள் லைப்ரரிக்கு கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசுவாங்க.
அன்பு மாணவ செல்வங்களே, அவர்கள் மிகவும் விரும்பியது உங்களைத்தான். தேசத்தை கட்டி எழுப்ப மாணவ செல்வங்களும் இளைஞர் சமுதாயம் தேவை என்று சொன்னவர். இதில் அவருடைய அக்கா வீட்டுக்காரோட கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அவர் கேட்குறாரு, பறவையெல்லாம் எப்படி பறக்குது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அக்காவின் கணவர் சொல்றார், பறவை நான் மனுஷனை பறக்கிறான் அப்படின்றார். இதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் அண்ணன் செய்தித்தாளை விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். அவர் விநியோகிக்கின்ற அந்த செய்தித்தாளை படித்து பல தகவல்களை தெரிந்து கொள் என்கின்றார். அப்பொழுது ஆர்வத்தோடு பல மைல் தூரம் சென்று நூலகத்துக்கு செல்வதும் செய்தித்தாளை தொடர்ந்து படிப்பதுமாக இருந்தார். அதன் வாயிலாக தான் அவர் ஒரு அறிவு பெட்டகமாக இன்றளவும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். மாணவ செல்வங்களே, இன்னைக்கு புத்தகத்தை கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் இன்னைக்கு நீங்கள் மதிப்பெண்காக மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கிறீங்க. மாணவர் இன்றைக்கு இன்னைக்கு உலக மாணவர் தினம், இன்னைக்கு உங்களுக்கான நாள் அது. இந்த உலக மாணவர் தினத்தில் நீங்கள் சாதனையாக திகழ வேண்டும் என்பதுதான் ஏபிஜே ஐயாவுடைய கனவு. அத்தகைய படித்து படித்து தன் அறிவினை மேல்நோக்கி செலுத்தி கொண்டு தன்னுடைய முதலாவதாக பிஎஸ்எல்வி த்ரீ சேட்டலைட் ஏவணும், அதற்கான தலைவராக நம்முடைய ஐயா அவர்களை நியமிக்கிறார்கள். கணினி சொல்கிறது, நீ ஏவும்போது சற்று நிறுத்தி வைக்க வேண்டும், இதில் பிழை இருக்கிறது கணினி சொல்கிறது. ஆனால் அவர் தான் செய்த அந்த பிஎஸ்எல்வி மீது நம்பிக்கை வைத்து ஏவச் செய்கிறார். ஆனால் அது கடலிலே விழுந்து விடுகிறது. அப்பொழுது அதனுடைய தலைவர் தவான் அவர்கள் அந்த தோல்விக்கான பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் என்ன பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு அடுத்த ஆண்டு இதை சிறப்பாக வெற்றிகரமாக நாம் செலுத்துவோம் அப்படின்ட்டு தவான் சொல்கிறாரு. மறு வருடம் பிஎஸ்எல்வி த்ரீ ரோகிணி ராக்கெட்டில் ஏவப்படுகிறது, வெற்றிகரமாக செலுத்தப்படுகிறது. இப்பொழுது செய்தியாளர் சந்திப்பிற்காக ஏபிஜே ஐயா அவர்களை அனுப்புகிறார்கள். அப்போது சொல்றார், தோல்வியை நாங்கள் ஏற்கும் பொழுது என்னுடைய தலைவர் தவான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார், வெற்றியை நாங்கள் பெறும்போது என்னை முன்னிறுத்தியிருக்கிறார். இது ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே தோல்வியையும் வெற்றியும் சமமாக கொண்டு ஒரு மாபெரும் தலைவனாக வருவதற்கான நம்மை நாமே முழுமையாக தயாரிக்க வேண்டும் என்ற தகவல் அங்கே பகிரப்படுகிறது.
ரொம்ப அருமையாக சொன்னார் அவருடைய புத்தகத்தை பற்றி. அவர் எழுதிய புத்தகத்தின் பெயர் அக்னி சிறகுகள்.
அக்னி சிறகுகளை என்ன எழுதியிருக்காருன்னு யாராவது நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுங்க, அப்துல் கலாமை இப்போவே இந்த படத்துக்கு முன்னே காலில் விழுந்து வணங்குவீங்க. ஒரு முறை அவர் கனடா போகிறார், அமெரிக்காவில். கனடாவில் ஒரு பெரிய சர்ச்சு, சர்ச்சு உள்ளே போகிறாங்க. யார்? நம்ம அப்துல் கலாம் ஐயா போகிறார். எல்லோரும் போய் சா அங்கே கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. அங்கே ஒரு நோட் புக்கு வச்சுருக்காங்க. அந்த நோட் புக்கில் எழுத சொல்கிறாங்க, நீங்கள் அந்த சர்ச்சில் என்ன ப்ரேயர் பண்ணீங்க? இப்போ நீ என்ன பண்ணுவ? கோயில் உள்ளே போனால் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நிறைய பணம் வரணும்னு கேட்பேன். எல்லாரும் நோட் புக்கில் எழுதிட்டு போயிட்டாங்க. அப்துல் கலாம் என்ன எழுதி வச்சிருக்கிறாருன்னு அப்புறம் எல்லாரும் போய் பார்த்தாங்க. அந்த நோட் புக்கில் என்ன எழுதியிருந்தார் தெரியுங்களா? யாருக்காவது கற்பனை பண்ண முடியுமா நீங்கள்? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அந்த சர்ச்சு நோட் புக்கில் ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். என்ன எழுதியிருப்பார்? தனக்காகவா? தன் தாய் நாட்டுக்காக எழுதினார். என்ன எழுதினார் தெரியுங்களா? நான் வேலை செய்கிற டிஆர்டிஓ, அங்கே தான் அவர் ஹெட்டு சேர்மேனாக இருந்தார். அந்த டிஆர்டிஓ அனுப்புகிற ஏவுகணைகள் எல்லாம் சக்சஸ் ஆகணும், இதுதான் என் பிரேயர்னு எழுதினாருங்க. அப்படிப்பட்ட உத்தமமான தலைவனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. அந்த டிஆர்டிஓவில் இருந்தப்போ தான் அவர் சாதனை பண்ணார். ஒரு பெரிய எழுத்தாளர் ஹைதராபாத்திலேருந்து டெல்லி போகுது ஃப்ளைட்டு, லாஸ்ட்டு ஃப்ளைட்டு. ஏரோப்ளானில் ஏறி உட்கார்றாரு. யார்? ஏபிஜே அப்துல் கலாம் ஏறி உட்காந்துட்டாரு. ஒன் ஏ சீட்டு, ஜன்னல் ஓரம். அதற்கு பக்கத்தில் இந்த எழுத்தாளர் போய் உட்கார்றார். நீங்கள் நல்லா கவனிக்கணும் இதை. அந்த எழுத்தாளர் பக்கத்தில் உட்கார்றாரு. அப்போது அப்துல் கலாம் அவர்கிட்ட சொல்கிறாராம், சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாராம், சார் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கிடுவேன், எனக்கு சாப்பாடு கொடுத்த கொடுக்க அந்த பணிப்பெண் வருவாங்க ஃப்ளைட்டில், ஏர்பால் ஏர்பிளானில், அந்த சாப்பாடு எனக்கு வேணான்னு சொல்லிடுங்க, நான் தூங்கிடுறேன் கொஞ்ச நேரம், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சறாராம். சரி சார் நீங்கள் தூங்கிடுங்க, நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன்னாராம். சரி அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்குற போது சிரிச்சுக்கினே வந்தாராம் இவர். என்ன நல்லா கவனிக்கணும் நீங்கள். தூங்குகிற போது நன்றாக சிரிச்சுக்கினே இருக்காராம், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கினே வராராம். டெல்லி ஏர்போர்ட் வந்துச்சு, ஏரோப்ளானில் விட்டு இறங்குறாங்க. யார்? அப்துல் கலாம். இப்போ நான் சொல்லலை, அவரும் அந்த பக்கத்தில் உட்கார்ந்தவரும் குள்ளமாக இந்த மனிதரும் பக்கத்தில் உட்கார்ந்த அந்த எழுத்தாளரும் டெல்லி ஏர்போர்ட்டில் இறங்கும்போது சார் குட் நைட் சார் அப்படின்னு அப்துல் கலாமே இவர்கிட்ட கை கொடுத்துட்டு குட் நைட் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம். மறுநாள் காலையில் இவர் குளிச்சுட்டு பேப்பர் படிக்கலான்னு உக்காந்தா இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிக்கிறாரு. அதில் முதல் பக்கத்தில் அப்போ நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் கூட இந்த ஏரோப்ளானில் வந்தார் குள்ளமாக ஒரு மனுஷன், அந்த மனுஷன் நின்னுங்கிறாரு. எதுக்கு நின்னுங்கிறார் தெரியுமா? இந்தியாவிலே முதன் முதலிலே புக்ரானிலே அணுகுண்டு வெடித்து விட்டு வருகிறார் அப்துல் கலாம்.
முதல் முதல்ல உலகத்துக்கே சவால் விட்டது இந்தியா அணுகுண்டு தயாரிப்பில். அமெரிக்காக்காரன், ரஷ்யாக்காரன், சீனாக்காரன் தான் அணுகுண்டு வச்சிருந்தான். இந்தியாவும் அணுகுண்டு தயாரித்தது என்ற பெரிய சாதனையை செய்த அப்துல் கலாம் மிக சாதாரணமாக அந்த பிளைட்டில் வந்திருக்கார். நீ நினச்சி பாருங்க, இந்த எளிமைக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். அப்படிப்பட்ட அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அடிக்கடி என்ன சொல்லுவார் தெரியுமா? மாணவ செல்வங்களே, நீங்கள் முயன்றால் நட்சத்திரங்களை பறிக்கலாம். நீங்கள் முயன்றால் என்ன பண்ணலாம்? நட்சத்திரங்களை பறிக்கலாம். அந்த தைரியம் வரணும். அதை பற்றி ரொம்ப அழகாக பேச வருகிறார் தூய நெஞ்ச கல்லூரி திருப்பத்தூரில் தமிழ்துறை பேராசிரியர். அவரும் எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர், குறிஞ்சி இலக்கிய கழக தலைவர், நம்ம நம்முடைய வேலூர் வாசகர் வட்டத்தினுடைய ஆதரவா ஆதரவாளர் டாக்டர் பொன் செல்வகுமார் அவர்கள்.
அவர் சொல்கிறாரு, ஒரு தேசத்தின் வலிமை என்பது என்ன, ஒரு தேசத்தின் உயர்வு என்பது என்ன, ஒரு தேசத்தினுடைய சிறப்பு என்பது என்னவென்று சொன்னால், ஒரு தேசத்தின் உயர்வு சிறப்பு அவருடைய நிதிநிலை அறிக்கையோ அல்லது பறந்து விரிக்கின்ற நிலப்பரப்போ அல்லது மக்கள் தொகை கிடையாது. அவர் சொல்கின்ற சொல்கின்றார், அந்த மக்களிடம் இருக்கின்ற அந்த சிந்தனை தான். ஆக அந்த மக்களிடையே இருக்கின்ற சிந்தனை வளம்தான் ஒரு நாட்டினுடைய உயர்வு என்ற ஒரு அளவிட்டு சொன்னவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியம் சொல்லணும்னாக்கா, அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது, அவருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுகின்ற நேரத்தில் வந்து நாம் கலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிப்பது, அவர் எழுதிய நூல்களை படிப்பது, இவற்றையெல்லாம் விட கலாம் அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வது என்ப, நாம் பெற்றுக்கொள்கின்ற பாடம் என்ன? அதாவது சமூகத்தை, இந்த நாட்டை, இந்த மனித இனத்தை வெகுவாக உற்று நோக்கியவர் கலாம் அவர்கள். அவரிடத்தில் கேட்குறாங்க, ஐயா உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் எது, ஒரு ரொம்ப நெகிழ்ச்சி தருகின்ற சம்பவம் எது என்று சொ கேட்கின்ற பொழுது ஒரு மாணவரே கேட்கிறார், ஒரு இடத்துல பேசுகின்ற பொழுது கேட்கிறார். அதுக்கு பதில் இவர் சொல்கிறாரு, எஸ்எல்வி ராக்கெட் த்ரீ தோல்வி அடைந்ததல்லவா, அந்த தோல்வி அடைந்ததிலிருந்து நான் சில பாடங்களை கற்றுக்கொண்டேன், அது என் வாழ்நாளில் மறக்க முடியாத தருணம் என்று அவர் பதிவு செய்கிறார். இதை விட இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னு சொன்னாக்கா, சுற்றி இருப்பவர்களை உற்று நோக்குகிறார் அவர். வந்து நம்ம பெரும்பாலும் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்ப்பது கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கின்ற தலைமுறை இருக்கு இல்லைங்களா, மாணவ இளைய தலைமுறை பார்த்தீங்கன்னாக்கா வேக வேகமாக இயங்குகின்ற ஒரு தலைமுறைன்றதுனால எதையும் வந்து உற்று நோக்குகின்ற திறன்றது சற்று குறைந்து காணப்படலாம். எதிர் வீட்டில் ஒரு பாட்டி செத்துடுச்சுனாக்கா கேட்குறான், எதிர் வீட்டில் ஒரு பாட்டி இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சமூக உறவுகள் இருக்கும். ஆனால் அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நான் அடிக்கடி நினைத்து பார்க்கின்ற செய்தியாக ஒரு ஒரு சம்பவத்தை அவர் சொல்கிறார். வெங்கட் என்பவர் வெங்கட் என்பவர், அவருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மகன் ஒரு மகள், ஒரு வளமான வாழ்க்கை வாழ்பவர். அவர் என்னுடைய கண் முன்னாடி நிற்கிறாரு. அதே மாதிரி குப்பு என்பவர் இரண்டு மகன்களையும் ஒரு மகளையும் வைத்து கொண்டிருப்பவர். அவர் பார்த்தீங்கன்னா ஓரளவு வேலை இல்லாமல் ரொம்ப வறுமை நிலையில் வாடிக்கொண்டிருப்பவர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பன் என்று சொல்கின்றவர். அவர் பார்த்தீங்கன்னா மூன்று பிள்ளைகளை பெற்றுவிட்டு மிகவும் வறுமையிலே வாடிக்கொண்டிருப்பவர். ஆக இந்த வறுமை நிலையிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், வளமான வாழ்க்கை வாழ்பவர்கள் இல்லையா? எத்தகைய சூழ்நிலையில் இருக்கின்ற மக்கள் நம்மை சுற்றி வாழ்கிறார் என்று உற்று நோக்குகின்ற மனப்பான்மை அவரிடத்தில் இருந்திருக்கு. ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது கலாமிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வது என்னவென்று சொன்னால், மாணவ நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்களே, ஒரு வாசிப்பு, அண்ணன் சொன்ன மாதிரி வாசிப்பு திறன். ஒரு தடவை வா கவியரசு வைரமுத்து அவர்கள் அவருடைய ராஷ்டிரபதி பவனோட போகும்போது வைரமுத்து, மிஸ்டர் வைரமுத்து மூன்றாம் உலகப் போர் வராது என்று சொல்லுகிறார் கலாம் அவர்கள். என்ன காரணம்னாக்கா, அப்போ மூன்றாம் உலகப் போர் என்று சொல்கின்ற ஒரு நாவலை தொடராக ஆனந்த விகடனில் வைரமுத்து எழுதி கொண்டிருக்கிறார். அதை கலாம் அவர்கள் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறார். ஆக தொடர்ந்து வாசிக்கின்ற மனப்பான்மை உடையவராக கலாம் அவர்கள் இருந்திருக்கார்.
இது தற்போது இப்போ நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இணைந்து கொண்டாடி கொண்டு யார் தெரியுமா? வேலூர் வாசகர் வட்டம். அந்த வேலூர் வாசகர் வட்டம் நோக்கம் என்ன தெரியுங்களா? பள்ளிக்கூட மாணவர்களை மாணவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பட்டிமன்றம், கவிதை போட்டி எல்லாம் நடத்துவோம். நாங்கள் நடத்தி மாணவர்கள் திறமையானவர்களை தேர்ந்தெடுத்து பரிசு வழங்குறது எங்களோட வழக்கம். அதன்படி நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, அக்ஸிலியம் கல் மகளிர் கல்லூரி, தனபாக்கிய மகளிர் கல்லூரி, அது மாதிரி நிறைய கல்லூரிகளை நடத்தியிருக்கிறோம். அடுத்தபடியாக இப்போ நம்ம முஸ்லீம் அரசு முஸ்லீம் மேல்நிலைப் பள்ளியில் நடத்த நடத்தி பரிசு கொடுக்க இருக்கிறோம். புரியுதுங்களா? அப்துல் கலாம் என்ன சொன்னார்? கனவு காணணும்னு சொன்னார். நீங்கள் என்ன கனவு காணுவீங்க? ஆளுக்கு ஒரு கனவு இருக்கு இல்லையா? ஒருத்தர் ஐஏஎஸ் விருப்பம், ஒருத்தர் கலெக்டர் ஆகலான்னு விருப்பம். இதெல்லாம் நிறைவேறணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் படிக்கணும். பள்ளி படிப்பு ஒரு பக்கம் இருக்கும். கூட என்ன பண்ணணும்? போட்டித் தேர்வுலாம் வெற்றி பெறணும்னா என்ன படிக்கணும்? அரசு அலுவலராக ஆகணும். நீங்கள் போட்டித் தேர்வு வெற்றி பண்ண என்ன பண்ணணும்? பொது அறிவு இருக்கணும். அந்த பொது அறிவு எங்கே கிடைக்கும் உங்களுக்கு? நூலகங்களில் இருக்கும் புக்கு. இங்கே நூலகம், தலைமை நூலகம் எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? வெங்கடேஸ்வர ஸ்கூல் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு எதிரில் தான் வேலூர் மாவட்டத்தினுடைய தலைமை நூலகம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் புக்குங்க இருக்குது, புத்தகங்கள் பல்வேறு தலைப்புகளில் நிறைய புத்தகம் இருக்கும். நீங்கள் ஓய்வு நேரத்தில் விடுமுறை நாளில் அந்த நூலகம் போய் பயன்படுத்துங்க. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ போனீங்கன்னா பார்த்தா தெரியும், அக்கா அண்ணன் நிறைய பேர் படிப்பாங்க. அவங்களாம் என்னென்ன ஒரே நோக்கம், நம் அரசு அலுவலராக மாற வேண்டும். ரெண்டு வருஷம் தொடர்ந்து அவங்க படித்தாங்கன்னா ஒரு அரசு அதிகாரியாக போயிடுவாங்க.
நாம் எப்படி இருக்கணும், ஆசிரியர் எப்படி இருக்கணும், மாணவர்கள் எப்படி இருக்கணும், அந்த நாடு எப்படி இருக்கணும்னா எவ்வளோ ஆசைப்பட்டிருக்காரு பாருங்க. அவரை மாதிரி இந்த தேசியத்தை தேசத்தை மக்களை, மாணவர்களை நேசித்த ஒரு தலைவர் நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை. டெஃபினட்டு. அவர் கூட ஒரு எக்ஸாம்பிளாக ஒப்புமை சொல்ல ஒரு தலைவர் இல்லை. அவரை மாதிரி எளிமையாக வாழ்ந்த ஜனாதிபதி ஒருவர் இல்லை. முந்நூறு அறைகள் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது ராஷ்டிரபதி பவனில். அவர் எல்லா ரூமும் பூட்டிட்டார். ஒரு ரூமில் தான் சாப்பிட்டாரு, அதே ரூமில் படுத்துக்கினார் ராஷ்டிரபதி பவன்லேயே. இப்படி எளிமையாக வாழ்ந்த வெஜிடேரியன், ராஷ்டிரபதி பவனில் வாழ்ந்த ஒரே வெஜிடேரியன் பிரசிடென்ட் நமது அப்துல் கலாம் அவர்கள் தான். அவர் ஒரு இடத்துல சொன்னார், கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் வந்து விட்டது என்று சொன்னார். ஆ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் கிளியும் வந்துச்சு அணிலும் வந்துச்சு. அப்போது என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, மரம் வளர்க்கணும்னு சொல்கிறார். இந்த மாதிரி தான் சொல்கிறாரு. அவர் கடைசி பேசுகிற போது ஷில்லாங்கில் உயிர் விடுகிற போது அவருடைய ஆசை என்ன என்று கேட்டார்கள் அவர் பேசுறதுக்கு முன்னே. அப்போ அவர் சொன்னார், my desire is I would like to die while speaking to the students. மாணவர்களிடத்தில் பேசி கொண்டிருக்கும் போதே என் உயிர் போய்விட வேண்டும், இதுதான் என் ஆசை என்று சொன்னார் ஏபிஜே அப்துல் கலாம். அதே மாதிரி பேசிக்கினே இருந்தார் மாணவர்களுக்கு மத்தியில் ஷில்லாங்கில் அப்படியே விழுந்து செத்துட்டார். மேடையிலே சரிந்து விழுந்து செத்துட்டார். எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம குடும்பத்தை நேசிக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த தேசத்தை நேசித்த ஒரே தலைவன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தான்.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமணப்பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா circuit house opposite Rajiv Gandhi Nagar, Vellore.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் two D plan, three D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று ஏழு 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 ஒன்பது.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் Kanna convention centre.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும்.
ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும் ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
Naveen bro, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.